பாப்பாவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னதாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அவளுக்கு அழகாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த செயின்.
மழை வர மாதிரி இருக்கு, அதனால பொறுமையாக அள்ளிட்டு இருக்கேன். காற்றுலாம் சூப்பராக அடிக்குதா?
மழை வர மாதிரி இருக்கு, பொறுமையாக அள்ளிட்டு இருக்கேன்னு சொல்கிற. இப்போதான்ப்பா நீ சீக்கிரமாக அள்ளணும்.
காற்றுலாம் அடிக்குது, செம்மையாக இருக்கு, அதனால உட்காந்துருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா மேகம் வந்து.
Hi Friends.
hi friends. Friends video போட்டு 3 நாள் ஆகுதுல்ல?
ஆமாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து கடைசியாக நான் போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அம்மா வந்து பார்த்தாங்களா, அம்மா வீட்டுக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லவே இல்லை, சஸ்பென்ஸாக அம்மா வந்தாங்க. அதனால் அம்மா வந்தது கூட வீடியோ எடுக்க முடியல. அவங்க சஸ்பென்ஸாக வந்ததுனால ப்ராப்பராக ரெடியாக எதுவும் வீடியோலாம் எடுக்க முடியல. அம்மா வந்து பாப்பாவை பார்த்துட்டு பாப்பாவுக்கு திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க அம்மா. அந்த வாங்கின்னு வந்த திங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். தீனா, இப்போ உனக்கு மெத்தையில் இப்போ என்ன வேலை?
ம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம்,
துவரம் பருப்பு அள்ளுற வேலை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை காய வச்சுருக்காங்க, இதை வந்து அள்ளிட்டு வர சொன்னாங்க.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன இட்லி மாவு வந்து அரைச்சிட்டு இருக்காங்க இப்போது. அதனால் அவங்களால வர முடியல. அதனால சொல்லிட்டு சரி நம்மளே அள்ளிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்ட்டு எடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீடியோலாம் போட்டிருப்போம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குயில் சத்தம், இந்த குயில் கூவுற சத்தம், இந்த பேர்ட் சத்தம்லாம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நான் ரீசெண்டாக போட்ட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தீனா வந்து வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து அமைதியாக கேட்டுட்டு இருந்தேன் அந்த வீடியோவை. அப்போ தான் நானே நோட் பண்ணேன், இந்த குயில் கூவுற சத்தம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பூரா கேட்குது. ரொம்பவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கிராமத்தில் இருக்கிற மாதிரி எங்கேயுமே கிராமத்தில் சூப்பராக இருக்கும்.
நான் இந்த வீடியோ
கிராமத்துலலாம் இருக்கும்போது ஒரு எப்படி சொல்கிறதுனா,
நான் வந்து அந்த வீடியோ எடுக்கும்போது கூட அதை நோட் பண்ணல. இப்போ கூட இப்போ கூவுது, நல்லா கேட்குது.
கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த குயில் கூவுற சவுண்டு அந்த அதெல்லாம் செம்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அந்த வீடியோ பூரா அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த குயில் கூவுற சத்தம். நாங்கள் அது மெத்தையில் தான் அந்த ஃபுல் வீடியோ எடுத்திருப்போம். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த பேர்ட் சவுண்ட்லாம் கேட்கும்போது.
ம்.
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் கேட்டுட்டு இருக்கு, அழகாக கூவுதுல்ல.
சரி, நம்ம அந்த மெத்தில துவரம் பருப்பு ஃபஸ்ட்டு அள்ளின்னு போயிடலாம்.
ஆ சரி, உன் வேலை தான், நீ அள்ளு. சீனா சீக்கிரமா இல்லையா?
மழை வர மாதிரி இருக்கு, அதனால பொறுமையாக அள்ளிட்டு இருக்கேன். காற்றுலாம் சூப்பராக அடிக்குதா?
மழை வர மாதிரி இருக்கு, பொறுமையா அள்ளிட்டு இருக்கேன்னு சொல்கிற. இப்போதான்ப்பா நீ சீக்கிரமா அள்ளணும்.
காற்றுலாம் அடிக்குது, செம்மையாக இருக்கு, அதனால உட்காந்துருக்கேன்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா மேகம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. மழை வர மாதிரி இருக்கு, சீக்கிரமா அள்ளு.
சீக்கிரமாக அள்ளின்னு போயிடணுமா அப்போ?
ஆமாம், மழை வந்ததுன்னா அப்புறம் நீ தான் கீழே போய் பதில் சொல்லணும்.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இட்லி மாவு அரைச்சிட்டு இருக்காங்க. அதனால இப்போ நம்மளே அள்ளு போயிடலாம்னு சொல்லிட்டு சரி நானே வந்துடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு பார்ப்போம். பாப்பாவுக்கு குட்டி கவுனு. இது எத்தனை வயசு வரைக்கும் போடலாம்? ஒரு வயசு வரைக்கும் போடலாம்ல?
ஆ?
ஒரு வயசு வரைக்கும் போடலாம். ஆனால் இப்போ போட முடியாது. இப்போ வந்து கரெக்டாக இருக்காது.
ஒரு 5 வயசு வரைக்கும் கரெக்டாக போடலாம்.
5 வயசு. நீ ஆனால் நீ சொல்லுவதான் நீ. ஆனால் 5 வயசு வரைக்கும்லாம் இல்லைப்பா, ஒரு வயசு கூட இல்லை. ஒரு 9 மந்த்தில் அப்படி போடலாம். அப்படி போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ பாப்பாவுக்கு இதெல்லாம் பத்தாது. பாத்தியா, அழகாக இருக்கா?
ம்.
5 வயசுல நீ போட்டுக்கோ, உனக்கு எடுத்து வச்சுக்கிறேன் இதெல்லாம். இது வேறு கிளாத்து சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாப்பாவுக்கு நான் போட்டால் எப்படி சொல்கிறது, அவளுக்கு வந்து எரிச்சலாக இருக்காது. சில ட்ரெஸ்லாம் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா வலை வலையாக கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பாப்பா கொஞ்சம் பூருற மாரி இருக்கும். ஆனால் இது காட்டன் நல்லாயிருக்கு. பன் கிளாத் நல்லா இருக்கா?
ம்.
அடுத்தது வந்து பிங்க் கலர் சூப்பராக இருக்குல்ல? Pink and white super.
ம்.
இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பாப்பா வந்து பாய் பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸு வந்து எடுக்க முடியாது. எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும், பேண்ட்டு ஷர்ட்டு அப்படி. ஆனால் கேர்ள் பேபிக்கு பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக எடுக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எடுக்கவே ஆசையாக இருக்கும் கேர்ள் பேபிக்கெலாம் ட்ரெஸ்ஸு. அதேமாரி பார்க்கவும் ஆசையாக இருக்கும். இப்போ வந்து ஃபேமிலிஸ்லாம் வந்து பார்க்க வந்தாங்களே, அவங்களாம் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். எல்லாம் குட்டி குட்டி குட்டியாக செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்க்கும்போது. இது வந்து பாப்பாவுக்கு இப்போ போடுறது, இதெல்லாம் இப்போ போடுற மாதிரி ட்ரெஸ் இது. இதெல்லாம் 2 மந்த்தில் போடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ ஒன்று போட்டு விட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு. அம்மா தான் வந்து போட்டு விட்டாங்க ஒன்று எடுத்து. அதுக்கப்புறம் வந்து மதர் ஹார்லிக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க அம்மா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிமாலயா ப்ராடக்ட் பாப்பாவுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சோப்பு, பவுடர், அதுக்கப்புறம் ஷாம்பு, அப்புறம் ஒரு ரேஷஸ் க்ரீம் பாப்பாவுக்கு இருக்குது இதில் ஹிமாலயா ப்ராடக்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முட்டை ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி முட்டை. வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் கோழி இருக்குது, நாட்டுக்கோழி வளர்க்குறோம் நாங்கள். அது சின்ன வயசுலேருந்தே கோழிலாம் வளர்ப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆசைக்காக வளர்க்குற கோழி. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம். அது கூண்டுலாம் பார்த்திங்கன்னா கட்டி விட்ருவோம். அது வேணுன்றப்ப அது முட்டை போட்டு போயிடும். நாங்கள் பார்த்திங்கன்னா அரிசி போடுவோம், தீனி போடுவோம். மற்றபடி அது செல்லமாக வளர்க்குற கோழிங்க அதெல்லாம். வீட்டிலேருந்து நாட்டுக்கோழி முட்டை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அம்மா. எத்தனை முட்டை இருக்குன்னு தெரியல. பாப்பாவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னதாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அவளுக்கு அழகாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த செயின். சூப்பராக இருக்குல்ல?
ம்.
பாப்பா வந்து இப்போ செமையாக தூங்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், காலையில பார்த்தீங்கன்னா நேற்று தான் பார்த்தீங்கன்னா குளிப்பாட்டினோம், தலைக்கு ஊற்றினோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு தொடச்சி விட்டு காலைலேருந்து சரியான தூக்கம். அம்மா வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பா தூங்கிட்டு தான் இருந்தா. அம்மா வந்தோடனே எழுந்துட்டா. அவ எழுந்து கொஞ்ச நேரம் முழிச்சுன்ட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்போலேருந்தே தூங்க ஆரம்பித்தா இன்னும் எழுந்திருக்கல பாப்பா, நல்லா தூக்கம். அவள் அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நார்மல் டெலிவரியா இல்லது சி செக்ஷன் பண்ணியிருந்தீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன் எனக்கு நார்மல் டெலிவரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நார்மல் டெலிவரி தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் பார்த்தீங்களா இல்லை ஜிஹெச்சில் பார்த்தீங்களான்னு கேட்டிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தீங்கன்னா அட்டை போட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் நான் டெலிவரியும் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். தீனா
எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பார்த்தாலே தெரியும், ஃபேஸ் பார்த்தாலே தெரியும். ஃபேன் வந்து ஓடுற சவுண்டு வந்து ரொம்ப வேகமாக ஓடுறதுனால ஃபேன் ஓடுற சவுண்ட் அதிகமாக கேட்குது.
டல்லு டிஸ்டர்பாக இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு.
ஃபேன் ஓடுற சவுண்டு வந்து கேட்குது.
ஃபேன்
அதனால் ஃபேனை ஆஃப் பண்ணோம். ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னால் எதுவுமே பேசவே முடியல.
அந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா ஃபேன் போட்டாலே ரெண்டு வீட்டுக்கு சவுண்டு கேட்கும் போல இருக்குது, அந்த அளவு சவுண்டு வருது. ஆனால் பட் ஃபாஸ்ட்டாக, ஆனால் ஃபேன் போட்டால் பார்த்தீங்கன்னா காற்று நிறைய வருது.
ஃபாஸ்ட்டாக ஓடுறதுனால சவுண்டு கேட்குது.
அந்த ஃபேன் போட்டாலும் தொல்லையாக இருக்குது, ஃபேன் போடாட்டாலும் தொல்லையாக இருக்குது. மூஞ்சி ஃபுல்லாக வேர்க்குது ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஃபீவரு, ஸோ வந்து அதனால் வாய்ஸ்லாம் மாறிடுச்சு.
3 டேஸ் வீடியோ போடாத காரணம் பார்த்தீங்கன்னா அவருக்கு உடம்பு சரியில்லை 3 நாளாக.
அதனாலே ஒன்றும் முடியல.
அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவும் நாங்கள் போடலை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மா வாங்கி அந்த திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இப்போ போய் பார்த்தீங்கன்னா டீலாம் போட்டு குடிச்சு முடிச்சுட்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா பேர் வந்து எப்படி இருக்குது சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து பாப்பா பேர் சூப்பராக இருக்குது, இது வரைக்கும் நாங்கள் யாரும் இது கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நல்லா இருக்குது சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அது பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் thanks. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.